பாமக பிரமுகர் ராமலிங்கம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொல்லப்பட்டார். இந்த விசாரணையின் போது வந்து இதன் பின்னணியில் வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இருப்பது தொடர்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் தொடர்பாக வந்து முகமது அலி ஜின்னா, அப்துல் மஜீத், புர்ஹாயுதீன், ஷாகுல் ஹமீத், நஃபில் நஃபில் ஹாசன் ஆகியோர் வந்து தேடப்படும் குற்றவாளியாக என்ஐஏ அறிவித்தது. இவர்களை பற்றி தகவல் தருவதற்கு ஐந்து லட்சம் பரிசு வந்து என்ன என்ஐஏ அறிவிச்சு இதில் சிலர் கைது செய்யப்பட்டார்கள், சிலர் வந்து இன்னும் தலைமறைவாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்நிலையில் வந்து இந்நிலையை இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் சொல்லி ஒரு என்ஐஏ வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து நேற்று வந்து ஒரு ரெய்டு நடத்துனாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், பேகம்பூர், கொடைக்கானல், வத்தலக்குண்டு, தென்காசி ஆகிய இடங்கள் சோதனை நடத்தினாங்க. இந்த சோதனை அடிப்படையில் வந்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரும் எஸ்டிபி கட்சியை சேர்ந்தவர் என்று. இது தொடர்பாக வந்து எஸ்டிபி கட்சி பின்ன ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ராமலிங்கம் அவர்களுடைய படுகொலைக்கு இன்னைக்கு என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இப்பதான் ஒருத்தர் பிடிபட்டு இன்னும் ஒருத்தர் பிடிபட்டிருக்காரு. ஆல்ரெடி பிடிபட்டது போக இல்லாம இன்னைக்கு ஒரு ஆளை பிடி பிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த கொலை வழக்குல இன்னும் பலர் இருக்கிறார்கள் என்பது நமக்கு அவங்க கொடுக்கிற கா காவல்துறையினர் கொடுக்கிற லிஸ்ட்லயே இருக்கு. பிஎஃப்ஐ வந்து தடை செய்வதற்கான பல காரணங்கள்ல வந்து அன்னைக்கு வந்து தடை செய்யப்படும் பொழுது இதற்கான அந்த என்ஐஏ வந்து ஒரு காரணங்களை கொடுத்திருந்தார்கள். அந்த காரணத்துல ஒண்ணு வந்து ராமலிங்கம் அவர்களுடைய படுகொலை. ராமலிங்கம்களை படுகொலை செய்தது வந்து பிஎஃப்ஐ தொடர்புடைய ஆட்கள் என்பதனால அது சொல்லியிருந்தாங்க. ராமலிங்கம் ஏன் படுகொலை செய்யப்பட்டார் என்பதெல்லாம் நமக்கு நினைவிருக்கும். அவரை மதம் மாற்ற சென்ற ஒரு கும்பல் அவர் மதம் மாற மறுத்த ஒரே காரணத்திற்காக அவரை வெட்டி படுகொலை செய்தார்கள் என்பது நமக்கு இன்றும் நினைவிருக்கிறது. அப்ப இன்னைக்கு பாருங்க, பத்து இடங்கள்ல இன்னைக்கு தமிழகத்துல சோதனை பண்ணியிருக்காங்க. ஆஹ் பத்து இடங்கள் என்னன்னு பார்த்தா அதுல வந்து பேகம்பூர், கொடைக்கானல், அதுக்கப்புறம் தென்காசி, இன்னும் பல இடங்கள்ல இந்த மாதிரி வந்து தமிழகத்துல சோதனை செய்கிறார்கள். இதை தவிர என்ஐஏ இப்ப அடிக்கடி வந்து எங்கடா சோதனை பண்றாங்க அப்படின்னு பார்த்தா தமிழகத்துலதான் அடிக்கடி இப்ப சோதனையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதை எல்லாத்தையும் வைத்து நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு நாங்கள் அமைதி பூங்காவாக இருக்கிறது தமிழகம் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இதை பத்தி ஏன் எதுவுமே பேச மாட்டுறாங்க? அப்ப சமீப காலமாக என்ஐஏ வந்து ஒரு இடத்துல குறிவைத்து அதிக அளவுல வந்து சர்ச் ஆபரேஷன் நடத்திட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து தமிழகம் பயங்கரவாதத்தின் புகலிடமாக இருக்கிறதா இல்லையா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இன்னைக்கு இவரை வந்து என்னது ஆம்பூர் பிரியாணி கடைன்னு ஒரு பிரியாணி கடை நடத்தி வந்தவர் தான் இந்த கொலையில சம்பந்தப்பட்ட ஒருவர் என்று இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இப்ப அந்த ஆள் எங்க இருக்கான்? கொடைக்கானல்ல இருந்து அவனை பிடிச்சிருக்காங்க. இப்ப நாம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். திருபுவனத்துல வச்சு ராமலிங்கத்தை படுகொலை செய்கிறார்கள். படுகொலை செய்ததுக்கு அப்புறம் இவர்கள் எல்லாம் வந்து தலைமறைவாகிறார்கள். இந்த குற்றவாளிகள் அதுல பலர் தலைமறைவாகிறார்கள். அந்த தலைமறைவான குற்றவாளிகள் இன்னைக்கு என்னடான்னா ஒரு பிரியாணி கடை வைத்து தைரியமாக இன்னைக்கு சமூகத்துல வலம் வந்து கொண்டிருக்கிறார் கொடைக்கானல்ல அப்படின்னு சொன்னா இவருக்கு உதவியவர்கள் யார்? இந்த நெட்வொர்க் எப்படிப்பட்டது? அதை ஏன் ஒரு ஒரு தடவையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய இதை நம்ம ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து நம்ம ஸ்ரீ டிவியில வந்து இதை பத்தி பேசும் பொழுது நம்ம இதை கேள்விகளை நம்ம எழுப்பி கொண்டுதான் இருக்கிறோம்.
யோசிச்சு பாருங்க, அபுபக்கர் சித்திக் எத்தனை வருடங்களை கழிச்சு இந்த அபுபக்கர் சித்திக்கை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கே கூட மறந்து போயிருக்கும். அவ்வளவு நாட்கள் ஆனதுக்கு அப்புறம் இந்த அபுபக்கர் சித்திக்கை இப்ப கைது பண்ணிருக்காங்க. அப்ப இவ்வளவு நாள் மறைந்திருந்து, அதுவும் இதே தமிழகத்திலேயே இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள், இதே தமிழகத்துல வலம் வந்தும் இருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் கேட்கும் பொழுது எப்படி ஒரு அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. எப்படி அந்த நெட்வொர்க் இயங்குகிறது? கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல ஆனதுக்கு அப்புறம் அந்த ஆளை கைது செய்திருக்காங்க. அப்ப அவன் எங்கடா பதுங்கி இருந்தான் அப்படின்னா ஆந்திரா காரணம் மகாராஷ்டிரா அந்த எல்லையில இருந்து அங்க வந்து பிடிச்சிருக்காங்க. அப்பயும் இப்ப திரும்பவும் மீண்டும் ஒரு ஆபரேஷன் வந்து செய்வதற்காக வெடிபொருட்கள் எல்லாம் அது வாங்கக்கூடிய விற்கக்கூடிய இடங்கள்லாம் போய் பார்த்தது. பல மக்களை சந்தித்த ஒரு நேரத்துல ஏதோ ஒரு இதுல அவனை இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த நெட்ட ராஜா அப்படிங்கிறத டெய்லர் ராஜா அலைஸ் நெட்ட ராஜா அதை அடுத்ததாக கைது செய்தார்கள். இவர்கள் எல்லாம் எத்தனை வருடங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அவர்கள் எல்லாம் மறைந்து வாழ, அதுவும் இதே ஊர்ல, அது தமிழகத்துக்குள்ளாகவே ஏதோ ஒரு தொழிலும் செய்து கொண்டு இவ்வளோ நாள் அவங்க வந்து இருக்கிறதுக்கு யார் அந்த உதவிகளை செய்கிறார்கள்? அப்போ ஒரு சமுதாய ரீதியாக ஒரு கட்டமைப்பு இல்லாம இந்த பயங்கரவாதிகள் எப்படி இருக்க முடியும்? எப்படி உலாவி கொண்டிருக்க முடியும் சமூகத்தின் மடையில? இந்த கேள்வி வருதா இல்லையா? அப்போ ஒரு சமூகமே இந்த அடிப்படை பயங்கர அடிப்படைவாத க கருத்துக்களுக்கும் இந்த பயங்கரவாத எண்ணங்களுக்கும் அந்த சமுதாயத்தையே அதை வைத்துக்கொண்டு கட்டமைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்கள் எப்படி வருவார்கள், நாளைக்கு எப்படி உருவாகுவார்கள்னு பாருங்க. எப்படிப்பட்ட இளைஞர்கள் அங்க உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று பாருங்கள். அப்ப எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு டீப் ஸ்டேட்ல இன்னைக்கு இது போய்கொண்டே இருக்கிறது என்பதை நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கணும். தொடர்ந்து பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட பிறகு அதுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் அவங்க எல்லாரும் வந்து வெவ்வேறு அமைப்புகள் புதிதாக தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வெளியில இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இளைஞர்களை மூளை சலவை செய்து பயங்கரவாதத்திற்காகவும் இல்ல ஐஎஸ்ஐஎஸ்க்கோ இல்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்கோ அவர்கள் மூளை சலவை செய்யப்படுகிறார்கள்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்திகள் வந்தது, இதை நம்ம பாக்குறோம். அப்ப தொடர்ந்து இந்த பயங்கரவாதம் என்பது நீங்க அமைப்பை தடை செய்தாலும் அது அணைக்கப்படாமல் வேரூன்றி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அப்ப என்ன பண்ணணும், இந்த நெட்வொர்க்கை முழுமையா நீங்க அடை அதை கண்டுபிடிச்சு அந்த நெட்வொர்க்கை நீங்க அழிக்காம எப்படி உங்களால பயங்கரவாதத்தை தடுத்து நிறுத்த முடியும்? காஜா மொய்தீன், ஹிந்து முன்னணி தலைவராக இருந்த பாடி சுரேஷ் அவர்களுடைய கொலை வழக்குல உள்ளது காஜா மொய்தீன். அப்ப அந்த காஜா மொய்தீன் ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கை வச்சுக்கொண்டு இயக்கி கொண்டிருந்தான் என்ற செய்திகள்லாம் அப்ப வந்தது. அப்ப அந்த காஜா மொய்தீனுக்கு காஜா மொய்தீன் வெளியில வந்து காஜா மொய்தீன் திரும்ப வந்து இங்க வந்து எஸ் எஸ் ஐ வில்சன் போன்ற அடுத்த கொலைகளுக்கு அவன் தான் உடந்தையாக இருக்கிறான் பின்னாடி. இப்படி அந்த நெட்வொர்க் அந்த காஜா மொய்தீன் அதுக்கப்புறம் பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி உள்ள அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் சொல்றாங்க.
ஆனா முதலிலேயே இப்போ ஒரு ஆளை கண்டுபிடிச்சு இன்னைக்கு இது பண்ண உடனே இவனுடைய ஹேண்ட்லர் யாரு, இவனை இவ்வளவு நாள் பாதுகாத்து வச்சது எந்த அமைப்பு, இவனை பாதுகாத்திருந்தது யார் யார் அப்படிங்கிறதையும் உடனடியாக அவர்களை கைது செய்யாத வரைக்கும் இந்த நெட்வொர்க் என்பது தீராமல் இது அப்படியே வளர்ந்துட்டே தான் போகும். இதை தான் நம்ம ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி பிடிபட்ட உடனே ஏன் அடுத்த ஸ்டெப் இவங்க டீப்பா போக மாட்டாங்க. என்ஐஏ தான் இதை எல்லாத்தையும் மிகுந்த கஷ்டப்பட்டு இன்னைக்கு கண்டுபிடிச்சி ஒரு ஒரு கேஸுக்காக அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க. ஆனா அந்த மாதிரி ஒர்க் பண்றதை நம்ம மிகுந்த நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இந்த கேஸ்ல இவ்வளோ இவ்வளோ சீக்கிரமே, ஏன்னா இன்னைக்கு உள்ள பழைய கேஸ்ல எல்லாம் கூட இவ்வளோ நாட்களுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குல ஒரு ஐந்து வருடங்களுக்குள்ளாராக இப்போ வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த நெட்வொர்க்கை மூட மாட்டாங்களே அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. ஒரு ஒரு வழக்குலையுமே அதுக்கு அடுத்த ஸ்டெப் அந்த டீப்பாக போகக்கூடிய ஒரு தன்மை என்பதை நம்ம இது வரைக்கும் பார்க்காததாக இருக்கிறது. அதை கண்டுபிடிக்காத வரைக்கும், அதை உடைக்காத வரைக்கும், அதை பிரேக் பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து கொண்டுதானே இருக்கும் என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. ஏற்கனவே பாருங்க, இந்த எஸ்டிபிஐ அமைப்பு இன்னைக்கு வந்து இதற்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களாம், இந்த சோதனைக்கும் இவர்களை கைது செய்ததற்கும். ஏற்கனவே இந்த எஸ்டிபிஐ அமைப்பு அப்படிங்கிறது நம்ம பல முறை நம்ம சொன்னதுதான், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினுடைய பொலிட்டிக்கல் விங்கு தான் எஸ்டிபிஐ அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆனா அதே நேரத்துல இந்த எஸ்டிபிஐ இது வரைக்கும் தடை செய்யப்படவில்லை. இதுக்கு முன்னாடி உள்ள அமைப்புகள் எல்லாம் தடை செய்யப்பட்டது. எஸ்டிபிஐ மட்டும் இன்னும் கட்சி என்ற அதிகாரத்தில் அவர்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய விஷயத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளும் அவர்களோட கூட்டணி போகக்கூடிய ஒரு நிலையையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பட்சத்துல எஸ்டிபிஐ அமைப்பு தான் பல, அதாவது பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட உடனே பல இந்து முன்னணி நிர்வாகிகள், அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் வீடுகள் மேல வந்து பெட்ரோல் பங்குகள் எரியப்பட்டன. அப்படி எரியப்பட்ட அந்த லிஸ்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல, அதாவது தமிழக காவல்துறை கோர்ட்ல போட்ட ஒரு அபிடவிட்ல அவங்க சொல்றாங்க யார் யாரெல்லாம் மேல அவங்க வழக்கு போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுல பல நபர்கள் எஸ்டிபிஐ நபர்கள். அப்ப பிஎஃப்ஐனுடைய ஒரு அங்கம் தான் எஸ்டிபிஐ என்பது இதற்கு உறுதி பண்றதுக்கு இன்னும் வேற ஏதாச்சும் வேணுமா? இது காவல்துறை போட்டது, யார் யார் வந்து அந்த குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. அப்ப அதுல இருக்கிறதெல்லாம் பல பேர் வந்து எஸ்டிபிஐ பேர் தான் இருக்கிறது. அதுல இன்னைக்கு இந்த ராமலிங்கம் கொலை வழக்குலையும் இன்னைக்கு எஸ்டிபிஐ கார ஒருத்தரை தான் கைது செய்திருக்கிறார்கள். அப்படிங்க பொழுது இந்த எஸ்டிபிஐ இன்னும் ஏன் தடை செய்யப்படவில்லை? ஏன்னா பல இதை நம்ம பார்க்கிறோம், பிஎஃப்ஐக்கும் எஸ்டிபிஐக்கும் இருக்கக்கூடிய லிங்க் நம்ம பலதை பார்க்கிறோம். அப்ப இந்த எஸ்டிபிஐ ஏன் இன்னும் தடை செய்யப்படவில்லை? இன்னைக்கு இவர்கள் வந்து கட்சியில இன்னைக்கு தேர்தலை நின்று இன்னைக்கு பல கவுன்சிலர்களையும் கூட இன்னைக்கு வந்து இந்த எஸ்டிபிஐ கட்சியில இருந்து வந்து உருவானவர்கள் இருக்கிறார்கள்.
அவ பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இன்னைக்கு அது கட்சியாகவும் இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இது தேசத்திற்கு பேராபத்தா இல்லையா? இது ஏன் இன்னும் வந்து இந்த எஸ்டிபிஐ தடை செய்யப்படவில்லை? இதை நம்ம வெகு காலமாக நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் கமிஷன் இந்த எஸ்டிபிஐயினுடைய கட்சி அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். இதை வந்து என்ஐஏ வந்து இன்னைக்கு பிஎஃப்ஐ மற்ற அமைப்புகளுக்கு அவங்க போறது இது எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுனால கூட எஸ்டிபிஐயும் முழுமையாக கண்காணித்து என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கணும். ஏன்னா பிஎஃப்ஐ வந்து தடை செய்யப்படும் பொழுது பிஎஃப்ஐக்கு இருக்கக்கூடிய வெளிநாட்டு லிங்குகள் எல்லாமே கூட எஸ்டிபிஐ சார்பிலாக இயங்கி கொண்டிருந்தது என்பதை நம்ம பல செய்திகளை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதனால எஸ்டிபிஐ மேல நம்ம வந்து இந்த என்ஐஏ வந்து ஒரு இது எல்லாத்தையும் கொண்டு இந்த ஆவணங்களை எல்லாத்தையும் வைத்து எஸ்டிபிஐ தடை செய்வது எப்படி என்பதை குறித்து ஒரு விஷயங்களை பண்ணியாகணும். தேர்தல் கமிஷனும் இதையெல்லாம் கவுண்டர் எடுத்துக்கொண்டு அதனுடைய கட்சி அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு எஸ்டிபிஐ என்கிற அமைப்பும் தடை செய்யப்பட வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பயங்கரவாத, ஏன்னா இப்ப பிஎஃப்ஐல இருக்கிற ஆட்டோமேட்டிக்கா எஸ்டிபிஐக்கு வந்துட்டு போறான், வேற எங்கேயுமே போக வேண்டிய அம அவசியம் கிடையாது. இப்ப அவங்களோட அமைப்புகளே இன்னும் சில அமைப்புகள் தடை செய்யப்படாமல் இருக்கிறது, அந்த அமைப்புக்கு போயிட்டு போறாங்க. அப்புறம் எப்படி நீங்க பயங்கரவாதத்தை தடை செய்ததாக முடியும்? அதனால ஏன்னா நம்ம இன்னைக்கு நிறைய பாக்குறோம், தமிழகத்துல இருக்கிறவர்கள் வந்து வெஸ்ட் பெங்கால்ல கைது செய்யப்படுறாங்க, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தமிழகத்துக்கு வருது. இந்த நெட்வொர்க், அதாவது அன்னில இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது இந்த நெட்வொர்க் தான். அப்ப இந்த நெட்வொர்க்குகளுக்கெல்லாம் ஒரு கவர் ஆர்கனைசேஷனாக ஒரு சில ஆர்கனைசேஷன்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்ப இது உடனடியாக எஸ்டிபிஐ தடை செய்யப்பட வேண்டும் என்பதை தான் நம்ம இந்த செய்தியிலிருந்து பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.